வணக்கம், welcome to NesaN Voice. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல மாதாவரம் பகுதியில சிதிலமடைஞ்சிருந்த ஒரு பழங்கால மண்டபத்தை பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சது. அந்த மண்டபத்துல சித்தர்களுடைய வரவையும் அவர்களுடைய அதிர்வலையும் உணர முடிஞ்சது. அதை பத்தி பிரபலமான ஒரு டிவி சேனல்ல ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் அந்த மண்டபம் சாலை விரிவாக்க பணிக்காக இடிக்கப்பட இருக்கு அப்படிங்கிற உண்மையே தெரிய வந்தது. அதை தடுத்து அந்த மண்டபத்தை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சு அந்த மண்டபத்தை பத்தின தகவல்களை தேட ஆரம்பிச்சேன். அப்பதான் அந்த மண்டபம் ஏழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட மிகவும் புராதனமான ஒரு மண்டபம் அப்படிங்கிற உண்மையும் தெரிய வந்துச்சு. அந்த தகவல்களை தேடி திரட்டி தொல்லியல் துறையோட கவனத்துக்கு கொண்டு போய் அந்த மண்டபத்தை மீட்டது மட்டும் இல்லாம தொல்லியல் துறையே அந்த மண்டபத்தை தன்னோட கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிட்டு அவங்களுடைய செலவிலேயே அந்த மண்டபத்தை புனரமைப்பு செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர அது காரணமா அமையும். அதை பத்தி அப்ப காட்சிப்படுத்த முடியல. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதை பத்தின முழுமையான ஒரு காணொலிய நம்ம சேனல்ல போட்டோம். இப்ப நம்ம பேச போறது அதை பத்தி இல்ல. சமீபத்துல நண்பர் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாரு. செங்குன்றம் பகுதி, அதாவது ரெடின்ஸ் பகுதியில அதே போல ஒரு மண்டபம் சிதிலமடைஞ்ச நிலையில இருக்கு, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் கால் பண்ணி ஒரு நாலு வாரத்துக்கு மேல ஆச்சு. இப்பதான் நமக்கு டைம் கிடைச்சது, போய் பார்த்தோம். இந்த வீடியோல நிறைய இடங்கள்ல மாதாவரம் மண்டபத்தை பத்தி பேசியிருப்பேன். நீங்க இதோட கனெக்ட் ஆகணும்னா முதல்ல அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் மேல ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன். நாம போய் பார்க்கும்போது மாதாவரத்துல நாம மீட்ட மண்டபம் போலவே இருந்துச்சு. <laughs> தேடல் மீண்டும் தொடங்கியாச்சு. வணக்கம்.
ஐயா வருக வருக.
ஆஹ் இவர் தான் நம்ம நண்பர் நந்தா. இவர் தான் நம்மளை அழைச்சிருந்தாரு. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு டைம்ல வந்து ஃபுல்லாக இங்கே ஒரு செவராட்டம் டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. இது அந்த செவருடைய இந்த நம்ம வேலி கட்டுறது ஒரு இதுவாட்டம் யூஸ் பண்ணிருக்கோம், அது போல யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல. சேம் டைம் பார்க்கும்போது இது அமைப்பே ஒரு வித்தியாசமா இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு லிங்க அமைப்பும் சொல்லனா இங்க ஒரு அமைப்பும் அங்க ஒரு அமைப்பும் பானம் போல இருக்கு கிட்டத்தட்ட. இது வரையும் பயன்படுத்திருக்காங்க. இங்க காலியாக தான் எம்டியாக தான் இருந்தது இடம். ஷீட்டு போட்டு இப்போதைக்கு பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாமி தான் மண்டபம், மிக அற்புதமான ஒரு மண்டபம். ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்தது நம்ம வந்து பார்க்கும்போது. அதாவது என்ன சொல்லணும்னா, ஒரு சில நபர்களால மதுபான பாட்டில்லாம் இங்க இருந்தது. அதெல்லாம் நம்ம எடுத்துக்க சுத்தம் பண்ணிட்டு இந்த இடமே ரொம்ப பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. நம்ம அதை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி பெருக்கிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம பராமரிக்கலாம் ஒரு திட்டத்துக்கு எடுத்துட்டு வந்தோம். உம் பார்த்தீங்கன்னா விதவிதமான எல்லா அதாவது இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு தூண்லேயும் மிக அற்புதமான சிலை அமைப்புகளாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ராமர் இருப்பார், மேலே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் அவதாரம் இருக்கும், இதில் பார்த்தீங்கன்னா லிங்க அமைப்பு இருக்கும். நம்ம இந்த அமைப்பெல்லாம் தெரியாதனால நம்ம எண்ணெய் தேய்ச்சி அமைப்பு தெரியறதுக்காக இதை கொஞ்சம் எல்லாம் தேய்ச்சிருப்போம்.
இது கிட்டத்தட்ட அந்த மாதாவரம்ல இருக்கிற நம்ம மீட்டெடுத்த அந்த மண்டபத்தோட அதே சாயல்ல தான் இருக்கு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் மேல கூரையில பொறிக்கப்பட்டிருக்கும். அங்க இருந்த அதே வேலைப்பாடுகள், அதே சிற்ப வேலைப்பாடுகள். இது வந்து ஆஹ், பாம்பு வந்து சந்திரனை விழுங்குற மாதிரியும் மீன் வந்து சந்திரனை கக்கற மாதிரியுமான இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் மீன். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதெல்லாம் மீன், இதெல்லாம் மீன். இங்க பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து சந்திரனை விழுங்குற மாதிரி ஒரு தெரியும் பார்த்து. இதே அமைப்பு ஆஹ் மாதாவரம்ல நாங்க மீட்டெடுத்த அந்த மண்டபத்திலும் அதே அமைப்பு தான் இருந்துச்சு. அந்த மண்டபத்தை பத்தி விசாரிக்கும் போது பக்கத்துல வந்து சிவன் கோவில், அந்த சிவன் கோவிலுடைய வரலாறை தேடும் போது அந்த மண்டபம் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்ற விஷயம் எங்களுக்கு தெரிய வந்தது. அதே மாதிரி இந்த மண்டபத்துக்கு பக்கத்துலயுமே வந்து சிவன் கோவில் இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இன்னும் அதை ஆராயணும்னு நினைக்கிறேன். இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு கோவில் போன்ற ஒரு அமைப்பு ஒரு அமைப்பு இருக்கு. இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருக்கு. பக்கத்துல வந்து ஆஹ் ஒரு பெரிய அரச மரம், அதோடைய வேர் வந்து அதோட வேர் தான் இந்த மண்டபத்தையே இப்ப தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட இந்த மண்டபத்தை பார்க்கும்போது மாதாவரத்துல ஆஹ் நாங்க அந்த மீட்டெடுத்த மண்டபம் என்ன சாயல்ல இருந்துச்சோ எந்த நிலையில இருந்துச்சோ அதே அப்படியே தான் இதுலயும் இருக்கு. என்ன ஒரு விஷயம், அதுல கூரையெல்லாம் வந்து கீழே விழுந்து இருந்துச்சு. இங்க கூரையெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. ஆஹ் இந்த மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் எந்த சேதாரமும் இல்லை, நல்லாவே இருக்கு. ஆனா என்ன, நம்ம ஆட்கள் தான் ஏதாவது இருட்டான ஒரு பகுதி மாதிரி சிக்கிச்சனாலே போதுமே அவங்களோட கைவரிசையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சுத்தி பாத்தீங்கன்னா அங்கங்க பாட்டில் இருக்கு, மூடிகள் இருக்கு. போட்டு இந்த இடத்தினுடைய இது எந்த இந்த எந்த மாதிரியான இடம், இங்க நம்ம என்ன பண்றோன்றது கூட தெரியாம இங்க பாருங்க, நம்ம குடிமகன்கள் செய்த வேலை முழுக்கவே இடம் ரொம்ப மோசமா தான் இருக்கு.
வணக்கம், என்னோட பேர் நந்தகுமார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஒன்றியம் தீர்த்தங்கரைப்பட்டுன்ற ஒரு கிராமத்துல, பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமத்துல இருக்கிற இடம். இங்க பாத்தீங்கன்னா இங்க நாங்க சிறு வயசுல இருக்கும் போது வடகர பள்ளியில படிச்சதுனால இங்க பாலாவயலி தீர்த்தங்கரைப்பட்டு இந்த பகுதியில வந்து இந்த கும்முநீர் இதெல்லாம் எங்க பள்ளி பருவ நண்பர்களா இருக்கிறதுனால சிறு வயசுல எங்களை நாங்க அதிகமா விளையாடின ஒரு பகுதி. அதுல இந்த பகுதியும் இந்த மண்டபத்துல நாங்க சிறு வயசுல, ரொம்ப சிறு வயசுல ஒரு பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட அந்த காலகட்டத்துல நாங்க பார்த்திருக்கோம். ஆஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா அப்போ பார்க்கும்போது ரொம்ப அப்பவே இந்த அரச மரம்லாம் இருந்தது ப- படும் பயங்கரமா இருக்கும், பயமா இருக்கும். நிறைய பேர் அங்க போவாத, பேய் வரும் அப்படி இப்படிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. ஆஹ் அந்த நாளே நாங்க அச்சத்துல இங்க அதிகமா வரமாட்டோம். ஆனா இந்த மண்டபம் அப்பத்துல நாங்க பார்த்திருக்கோம். அதுக்கப்புறமா நாளடைவுல நாளடைவுல இது கடந்த ஒரு இருபது வருஷமா சுத்தமா யாருமே இந்த பக்கம் வர முடியாத அளவுக்கு ஒரு பகுதியா மாறிடுச்சு. இப்போ ஊர் வந்து நிறைய வளர்ச்சி அடைய அடைய சுத்தி இருக்கிற பகுதியில நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஆஹ் எங்க எங்களோட நான் இப்போ வயசான எல்லாருமே விசாரிச்சுன்னா அவங்களும் இந்த தகவல் சொன்னாங்க. ஒரு காலகட்டத்தில் இந்த இடத்துல காசிக்கு போறது இந்த பக்கம் தான் போயிட்டு இருந்தாங்க, அப்ப இங்க உணவு இருந்துட்டு போன்ற ஒரு தகவல் வந்து இன்னைக்கு இதோடைய நிலைமை கிட்டத்தட்ட ஒரு எங் என்னுடைய ஒரு கணிப்புல சொல்ற ஒரு அறுநூறு அறுநூறு எழுநூறு வருஷம் ரொம்ப பழமையான ஒரு மண்டபம், ஒரு அற்புதமான மண்டபம், அற்புதமான அமைப்புல இருக்க ஒரு மண்டபம் இன்னைக்கு இந்த ஒரு மோசமான ஒரு சிதலம் அடைஞ்சு பயன்பாட்டுக்கு இல்லாம இருக்கு.
இப்போ இந்த மண்டபத்தினுடைய அருகாமையில தான் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எனக்கு பின்னாடி இருக்கு. ஆஹ் செங்குன்றம் சார்பதிவாளர் அலுவலகம். அந்த அலுவலகத்துக்கு நேர் எதிரில் தான் இப்படி ஒரு மண்டபம் இருக்கு. இந்த மண்டபத்துக்கு பின்னாடி வந்து இப்போ காவலர் குடியிருப்பு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த குடியிருப்புக்கான அஸ்திவாரமும் வந்து இந்த மண்டபத்தை ஒட்டி தோண்டிட்டு இருக்காங்க.
இந்த பகுதியில் இருக்கிற அந்த மண்டபம் கிட்டத்தட்ட மாதாவரத்துல நாம மீட்டெடுத்த மண்டபத்துக்கு ஒத்தா இருக்கு. அதுல இருக்கிற எல்லா சுவடுகளும் அந்த சாயல்களும் அப்படிதான் இருக்கு. ஆஹ் இப்ப நான் மாதாவரம் மண்டபத்துல மீட்டெடுத்தப்ப எனக்கு கிடைச்ச அனுபவம் என்னன்னா, அந்த மண்டபத்தை பத்தி தேடும்போது அந்த மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோவில்ல இருந்து அதுக்கான ஆதாரம் கிடைச்சது. அந்த இப்போ அதே மாதிரி தான் இந்த மண்டபத்தை ஒட்டி இந்த மண்டபத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா சிவன் கோவில் இருக்கு. இந்த கோவிலோட வரலாறு என்ன நமக்கு தெரியல. இப்ப இந்த மண்டபத்தினுடைய தகவல் தெரியும்னா அந்த கோவிலோட வரலாறு நம்ம தோடணும். வாங்க போய் பார்ப்போம். இப்ப அந்த மண்டபத்தினுடைய வரலாறை தேடி பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க. முதல்ல உங்க பேர் சொல்லுங்க.
என் நேம் வந்து காமேஸ்வரம்.
காமேஸ்வரம். இங்க எத்தனை வருஷமா திருப்பணி பண்ணிட்டு இருக்கீங்க?
மூணு வருஷமா இருக்காங்க.
மூணு வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, இந்த கோவிலுடைய வரலாறு உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும், இந்த கோவில் எப்படி உருவாச்சு, இந்த கோவிலுடைய பின்புலம் என்ன, யாரு உருவாக்க காரணமா இருந்தாங்க, அந்த தகவல் தெரியல சொல்லுங்க.
எனக்கு அந்த அளவு டீட்டெயிலே தெரியாது. தெரிஞ்சது வந்து கோயில் வந்து வனாந்தரத்துல ஓப்பன்ல இருந்ததா சொல்றாங்க.
தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. சரிங்க.
அதுல வந்து பெரம்பூர்ல ஒருத்தர் கண்ணையான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அவர் தான் இங்க இன்ஜினியர். அவரு அவர் இங்க சாமி பேர்ல ஈடுபாடு வந்து அவர் இங்க வந்து சாமியை எடுத்து வச்சு அவர் தான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து க்ளீன் பண்றது செய்யறது எல்லாம் அவர் தான் பண்ணியிருந்தாரு.
ஓ
அந்த குரூப் அப்படியே கொஞ்ச நாள் பண்ணினே இருந்தாங்க. அவங்க தான் பண்ணியிருந்தாங்க ஃபுல்லாவே. அப்புறம் கோபுரம் கட்டினது செஞ்சது ஒவ்வொரு சாமியா எல்லாமே எடுத்துருக்குறாங்க.
ம் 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 ம்
சாமி, அம்பாள், இப்போ உள்ள ஒரு நந்தி ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் சந்திரனு, சந்திரன் கிடையாது, சூரியனு, அப்புறம் விநாயகர், முருகர், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர்.
ம் எல்லாமே இங்க பூமியில இருந்து தோண்டி எடுத்தது தான்.
இங்க பூமியில இருந்தது அம்பாள் சுத்தி இருக்கிறது, சுவாமி சுத்தி இருக்கிறது.
ஆஹா.
அம்பாள்ல வந்து லட்சுமி சரஸ்வதி மட்டும் வாங்கியிருக்கிறாங்க.
ஆ
வள்ளி தேவசேனா ஏற்கனவே இருந்தது, முருகர் மட்டும் வாங்கியிருக்காங்க.
ஓ
அதுக்கப்புறம் விநாயகர், பதஞ்சலி, நவகிரகம், பைரவர்லாம் அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா இங்க ரெடி பண்ணி பண்ணது தான் கோயில்.
ம் வந்தது. மற்ற ஒரு சில சாமி என்றாலும் இது எல்லாமே பூமியில இருந்து தோண்டி எடுத்தது.
நம்ம மேக்சிமம் பூமியிலேருந்து கிடைச்சது தான். ஒவ்வொரு சாமியா இது பண்ற புனர்தானம் பண்றச்சே கிடைச்சது.
ம்
அதை வச்சு அப்போ ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாங்க அவங்க.
ம் ம்
அவங்க தான் கொஞ்ச நாள் பார்த்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்புறம் ஊர் இப்போ எடுத்து பண்றாங்க, ஊர் சார்பா எடுத்து பண்றாங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி. இவரும் தோண்டி எடுக்கப்பட்டவரா இல்ல அப்படியே இருந்தாரா?
நம்ம பூமியிலேருந்து அப்படியே இருந்திருக்கிறார், அப்படியே தான் இருந்திருக்காங்க.
அப்படியே இருந்தாரா? ஆஹா. இங்க மண்டபம்லாம் இருந்துச்சுங்களா?
தோண்டிலாம் எடுக்கல, அப்படியே தான் இருந்திருக்காங்க.
கோவில் கோபுரம் கருவறைகள்?
திருக்கோலம் எனக்கு தெரியும், திருக்கோலம் இருந்தது. இந்த இடம்லாம் கூட கோயில் இடம் தான் ஃபுல்லா.
ஆ.
அதுக்கப்புறம் அடுத்த குரூப் வந்தவங்க அதெல்லாம் ரெடி பண்ணி காம்பவுண்ட்லாம் போட்டு ரெடி பண்ணி இப்போ நடத்தின்னு இருக்கிறாங்க. ட்ரஸ்ட் மாதிரி வச்சு நடத்தின்னு இருக்கிறாங்க.
ம் ம். நான் ஒரு ஐயாட்ட கேட்டோம், அவர் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கதா சொல்றாரு.
ஆமா
அப்படி அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பத்துல இருந்தே அந்த கோவில் இருக்கு, நாங்கள் படிப்படியா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
இருக்கு, கோயில் இருக்கு. ஆமா ஆமா கோயில் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பாவே வந்துட்டு தான் இருக்கிறாரு. அவங்க அப்பா அவர் சொல்லிதான் எனக்கே தெரியும்.
ம் ம் ம். ம் ம் ம்.
ஆனா எங்களுக்கு இப்போ சமீபமா இங்க வந்ததுனால எங்களுக்கு ஓரளவு டீட்டெயில் தெரியும்.
ஓ, இப்போ இப்போ இது மேம்பாடு பட்டதுக்கு அப்புறம் அந்த கல்வெட்டுகள் ஏதாவது இங்க ஏதாவது இருக்குங்களா ஐயா? கோவில் ஏதாவது கல்வெட்டு மாதிரி
இல்லை, இதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு உண்டானதுக்கு அமௌண்ட் கொடுத்தவங்க மட்டும் இங்க போட்டு வச்சிருக்கிறாங்க.
போட்டிருக்காங்க. இப்போ இந்த கோயிலுடைய மு- முன்னத்திய தகவல்கள் எதுவுமே இப்போதைக்கு இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியல. இல்லை, எதுவும்
ஏன்னா அது பெரிய தோண்டி எடுத்தாங்கன்னு சொல்றீங்க.
அது இருந்தார். இவர் வந்து தோண்டிலாம் எடுக்கல, இவர் அப்படியே தான் இருந்தார். கீழே இருந்தாரு.
இவர் மட்டும் ஆ, ம்.
அவர் ஒரு ஹைட்டு கொஞ்சம் மேலே எடுத்து வச்சாங்க, அவ்வளவுதான்.
ஆஹா.
அது ஏற்கனவே இது பள்ளமா தான் இருக்கும். வெளியில ரோடுக்கும் கோயிலுக்குமே பார்த்தீங்கன்னா பள்ளம் தான் ரொம்ப.
பள்ளம் இருக்கும். ஆ. இப்போ கொஞ்சம் மேடேத்தி வச்சிருக்காங்க.
ஆஹ் இப்போ கொஞ்சம் அவர் இருக்கச்ச பண்ணது, ஏற்கனவே இருந்தது கோயில தான் இருந்தது.
அப்ப சுவாமி வந்து அப்ப கோவிலா தான் இருந்தாரு. மேல கோபுரம்லாம் இருந்துச்சுங்களா?
அம்பால்லாம் வந்து அதுக்கப்புறம் கட்டினது. அம்பால்லாம் ஆஹ் இருந்தது, எல்லாமே இருந்தது.
மேல கோபுரம்லாம் இருந்துச்சுங்களா? அப்ப மேல கோபுரம்லாம் இருந்தது.
ஆனா அந்த அளவு இதுவா இல்லை. இவர் வந்து ரெடி பண்ணது தான் எல்லாமே.
புரியுது.
வந்து ரெடி பண்ணி வார வாரம் வந்து பூஜை பண்றது. அதுக்கப்புறம் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்.
அன்னதானத்தை வச்சு ஒரு பத்து பேர் வர ஆரம்பிச்சாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணாங்க.
இப்போ அப்போ வனாந்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த காலகட்டத்துல பின்னாடி ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல யாராவது தங்கி இருப்பாங்களா? சித்தர்களுடைய வரவுகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஏன்னா பதஞ்சலி வந்து போனதா சொல்றாங்க. பதஞ்சலியோட இங்க அமைப்பு இருக்கிறதுனால தான் அவர் வந்து இங்க அவர் ஏற்கனவே இருந்தவர் வச்சிருக்கிறாரு.
ஓ.
சித்தர் அவரும் சுவாமி வழிபாடு பண்ணிருக்கலாம்.
ஆ.
சுவாமி அனுகிரகம் கொடுத்துருக்கிறதா இங்க ஐதீகம். தான் இங்க வந்தா ஒரு மன அமைதி கிடைக்கும்.
ஓ, பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர் பதஞ்சலி வந்து இங்க அந்த சித்தரே இங்க வந்திருக்காரு, வந்து சாமியை வழிபட்டு இருக்காரு.
ஆமா வந்திருக்கிறாரு தான். ஆமா இருக்கும். அதனாலதான் அவருடைய அமைப்பு இங்க இருக்கு. புத்து இருக்கு.
ஆஹா.
புத்துல ரொம்ப வருஷத்துக்கு உண்டான புத்து தான் அது. சின்னதா இருந்துதான் இந்த திட்டம் வளர்ந்துருக்கு.
ஓ ஓ.
அதனால நல்ல மூர்த்திகரம்.
ம்.
பிரார்த்தனை பண்ணோம்னா சக்சஸ் ஆகும். திரும்ப திரும்ப வரணும்னு தோணும். அதுதான் நம்ம கோயில்.
நாங்க அந்த ஓ
ரொம்ப பழைய நாகம்லாம் இங்க இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முற்பட்ட நாகங்கள்லாம் இங்க இருக்குது.
இருக்கு, வரத்து இருக்கு, இன்னும் வராங்க, வந்து போறாங்க.
ஆஹ் இருக்காங்க. பௌர்ணமி டைம்ல வருவாங்க, சிவராத்திரி டைம்ல வருவாங்க, நாக சதுர்த்திக்கு வருவாங்க.
ஆ. இந்த சிறப்புங்க. நாங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் நாங்க ஒரு வேற விஷயத்தை தேடி வந்தோம். ஒரு மண்டபம் ஒண்ணு இங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு முயற்சியில இந்த மண்டபத்தை பார்த்தோம். பார்த்தோன்னே அருகாமையில் இருந்த சிவன் கோயிலானே அப்ப இயல்பாவே இங்க எல்லா தகவலும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐயாவே உத்தரவு கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி தான் நம்பி உள்ள வந்துட்டோம்.
அவர் தான் இருக்கும். அதான்
இப்ப நீங்க சொன்ன தகவல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஊ- ஊர்ஜிதம் ஆகுது. அஹ் சித்தர்கள் தவம் பண்ண இடம் அப்படின்னு சொல்றீங்க, பதஞ்சலி முனிவர் வந்துட்டு போன இடம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா வந்து போய் இருக்கிறாங்க. ஆமா
அப்ப கிட்டத்தட்ட அந்த மண்டபத்துக்கும் இந்த கோவிலுக்குமான தொடர்பு இருக்கு.
இல்ல ரொம்ப முற்பட சுவாமியை வந்து ஆயிரம் வருஷத்து லிங்கம் தான் சொல்றாங்க.
ஆயிரம் வருஷத்துல ஆ ஆ ஆ
ஆமா சொல்றாங்க, அப்ராக்சிமேட்டா தான் சொல்றாங்க. அதோடைய ஒரிஜினல் நமக்கு தெரியாது.
தெரியல.
பொதுவா சொல்றதுன்றது சிவராத்திரி நம்ம கோயில்ல விசேஷம். எங்க இருந்தாலும் சிவராத்திரிக்கு வந்துட்டு போயிடுவாங்க. இங்க இருந்து போனவங்க நிறைய பேர் இங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம், ம்.
இதெல்லாம் வந்து பழைய பாடல் பெற்ற ஸ்தலம். பாடல் பெற்ற ஸ்தலமா கூட இருக்கலாம்.
பழைய பாடல் பெற்ற ஸ்தலம்.
நமக்கு அதோடைய வரலாறுலாம் கரெக்டா தெரியல.
இப்போ சுவாமியினுடைய பேர் வந்து பாலீஸ்வரர்.
பாலீஸ்வரர் தான்.
பாலீஸ்வரர் தான் அப்பத்துல இருந்து இருந்ததுங்களா இல்ல இடைப்பட்ட காலத்துல பேர் சொல்றீங்க?
ஆமா எப்பயுமே அது ஆரம்பத்துல இருந்தே பாலீஸ்வரர் தான் வச்சிருக்காங்க.
ஆரம்பத்துல இருந்தே பாலீஸ்வரர் தான். ம், ம்.
சரிங்க ஐயா, உங்க தகவல் ரொம்ப நன்றி.
பார்த்திபன் என் பேர். அந்த மண்டபம் வந்து இந்த மாதிரி இறந்தவங்களுக்கோசம் இருந்து எனக்கு தெரிஞ்சு, அதுக்கு முன்னாடி என்னன்னு தெரில எனக்கு தெரிஞ்சு. அதில் வந்து ஒரு செட்டியார் அவங்க இருந்தாங்க. அந்த வீட்டில் வீடே இருந்தது அங்கே. அவங்கெல்லாம் இப்போ எங்கெங்கே இருக்காங்கன்னு தெரியல.
இப்போ இந்த சிவன் கோயில் நீங்க எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நான் குழந்தையிலேருந்து வரேன். நான் ஒரு நான் ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசுலேருந்து வரேன்.
எத்தனை வருஷமா? இப்போ என்ன
எனக்கு எனக்கு ஐம்பத்தொம்பது வயசு ஆகுது.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா இந்த சிவன் கோயில் வந்துட்டு இருக்கீங்க.
வரேன்.
அப்ப இந்த கோவில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து இது ரொம்ப பழமையான கோயில்.
இருக்கு, பழமையான கோயில்
சார்ந்த கல்வெட்டு ஏதாவது இங்க பக்கத்துல இருக்குங்களா?
இருந்ததாங்க. ஆனால் அது சரியான நமக்கு அப்போல்லாம் படிக்க தெரியாத வயசு இருந்தது.
எந்த இடத்துலங்க ஐயா கரெக்டா?
அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே இருந்தது.
அந்த மண்டபம் பக்கத்துல ஒரு குளம் இருக்கு முன்னாடி.
அங்கே இல்லை, இங்கே கொஞ்சம் முன்னாடியே இருந்தது.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம் அது எப்படி எடுத்துட்டாங்க. அதெல்லாம் எங்கே போச்சு ஏதுன்னு தெரியாது.
எவ்வளோ அது எவ்வளோ வருஷம் இருக்குங்க? எவ்வளோ வருஷமா இருக்கு?
அது எனக்கு தெரியும், நான் ஒரு பத்து வயசுல பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் நான் வெளியெல்லாம் வேலைக்கெல்லாம் போயிடுறேன்ல, அதுக்கப்புறம் எங்கே எப்படியே போச்சுன்னு தெரியும்.
நீங்க சொல்ற ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை சொல்றீங்க. இப்போ ஐம்பது நாற்பத்தி ஐம்பது வருஷமா நடந்த கதை சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கு முன்னாடி அந்த
இப்போ இது சார்ந்து இன்னும் தகவல் தெரியணும்னா யாரை கேட்டா தெரியுங்க?
இங்கே ஊர் பெரியவங்களை யாருன்னா கேட்டால் தான் தெரியும்.
ஊர் பெரியவங்க அப்படி யாருன்னா இருக்காங்க தெரியுமா?
நம்ம யாரெல்லாம் இருக்காங்களா? இவர்கிட்ட கேட்டால் தெரியும்,
அவங்க ரொம்ப வயசானவங்க இப்போதைக்கு கோபால் அண்ணா கேட்டால் தெரியும்.
அவர்கிட்ட கேட்டால் தெரியும்.
கோபாலன். ஆமாம்.
சரிங்க சரி, அவர்கிட்ட அவர்கிட்ட விசாரிப்போம். இப்போ அந்த மண்டபத்தை தேடி வந்த எங்களுக்கு இப்படி ஒரு அருமையான ஒரு ஆலயம் கிடைச்சிருக்கு. ரொம்ப பழமையான ஆலயம், ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல சித்தர்கள் வந்து இங்கே தவம் பண்ணதாக சொல்கிறாங்க. பதஞ்சலி முனிவர் வந்து இங்கே வந்து இருந்துட்டு போனதாக சொல்கிறாங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே இல்லை. ஏன்னா இங்கே பக்கத்தில் வந்து எந்த ஒரு கல்வெட்டுகளோ எதுவுமே இல்லை. ரொம்ப பழைய மா காலத்தில் இருந்ததுனால. அதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய பேர் கைகளை மாறி இருக்கலாம். காலப்போக்கில் இயற்கை நிறைய விஷயங்களை மாற்றும் இல்லையா, அந்த மாதிரி இங்கே இருந்த கல்வெட்டுகளும் ஏதோ மாறி இருக்கு. இங்கே இருந்த குருக்களும் சரி, வந்திருந்த பக்தர் ஐயா பார்த்திபன் அவர்களும் சரி, அவங்க சொன்னது எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அந்த மண்டபத்துக்கான ஒரு தகவலாக இருக்குது.
ஆதிசித்தன் சிவபெருமானோட அருளால இந்த மண்டபத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மண்டபமும் சித்தர்களை நோக்கி தான் நம்மளை அழைச்சிட்டு போகுது. பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவரான பதஞ்சலி முனிவரோட இருப்பு தெளிவாகுது. இந்த மண்டபத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவரை கேளுங்க அப்படின்னு பலரும் உச்சரிச்ச ஒரே பேரு கோபால் ஐயா. நம்மோட அடுத்த நகர்வு அந்த முதியவரை தேடி. யார் அந்த கோபால் ஐயா? தேடல் தொடரும்.